தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு அரையாண்டு தேர்வுகள் இன்று தொடங்கியுள்ளன. பனிரெண்டாம் வகுப்பு காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வுகளும் கடந்த ஆண்டு முதல் ஒரே கேள்வித்தாள் முறையில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டுக்கான பனிரெண்டாம் வகுப்பு அரையாண்டு தேர்வு தமிழகம் முழுவதும் இன்று தொடங்கியது. இருபத்தி மூன்றாம் தேதி வரை தேர்வு நடைபெறுகிறது. அதேபோல பத்தாம் வகுப்பிற்கான தேர்வு பனிரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை மூன்றாம் பருவத்திற்கான பாடப்புத்தகங்கள் அரையாண்டு விடுமுறைக்கு பின்னர் மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு அரசின் சார்பில் இலவசமாக புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதுவரை இரண்டு பருவங்களுக்கான புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அரையாண்டு விடுமுறைக்கு பின்னர் மூன்றாவது பருவம் தொடங்குகிறது. எனவே அதற்காக இரண்டு கோடியே நாற்பது லட்சம் பாட புத்தகங்கள் அச்சிடப்பட்டுள்ளன. அனைத்து பாட புத்தகங்களும் வரும் இருபதாம் தேதிக்குள் அந்தந்த கல்வி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளன. இவை தமிழகம் முழுவதும் அறுபத்து ஆறு குடோன்களில் வைக்கப்பட்டிருக்கும். அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டதும் அவை மாணவர்களுக்கு வழங்கப்படும். இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி ஒன்று, மிசோரம் மாநிலத்தில் ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்பவர் பெயர் என்ன? கேள்வி இரண்டு, இங்கிலாந்திற்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் பெயர் என்ன? கேள்வி மூன்று, ஆவடியில் உள்ள கவச வாகனங்கள் மற்றும் இந்திய வெடிமருந்து கிடங்கில் தயாரிக்கப்படும் ஆயுத டேங்கரின் பெயர் என்ன? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். எளிய முறையில் ஆங்கிலம் கற்பது குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சென்னை தி நகர் ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமத்தில் ஆங்கில பயிற்சியாளர் திரு எஸ் கணேசன் நடத்தும் பாடத்தை இப்போது பார்க்கலாம்.
THANTHI TV நேயர்களுக்கு வணக்கம். இதற்கு முந்தைய நிகழ்ச்சியில நாம வந்து வெறும் வார்த்தைகளை வச்சு நாம ஆங்கிலத்தில் உரையாட முடியாது, அந்த வார்த்தைகளை கோர்த்து சென்டென்ஸா மாத்தி நாம பேசணும் அப்படிங்கறத பத்தி சொன்னோம். இன்னும் ஒண்ணு முக்கியமான ஒரு விஷயம் தேவை அப்படின்றத முந்தைய நிகழ்ச்சியில நான் சொல்லியிருந்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா de learning, learning and de learning. Learning என்ன? கத்துக்கிறது. டி லேர்னிங்னா தப்பா கத்துக்கிட்டதை மறந்துடுறது. சில நேரத்துல நாம சரியா ஆங்கில கத்துக்காம தப்பும் தவறுமா புரிஞ்சுக்கிட்டு அதையே பேசுறோம். ஆனால் முக்கியமானது தப்பும் தவறுமா கத்துக்கிட்டதை கூட திரும்ப பயன்படுத்தாம யூஸ் பண்ணாம அதை டீலேர்ன் பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். I I gone, I written, I spoken, I going, he coming, இது எல்லாமே தவறான வார்த்தைகள். இப்படித்தான் நிறைய பேர் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருக்கிறோம். இது தப்பு அப்படின்றத உணரணும், அதை டீலேர்ன் பண்ணிக்கணும். கத்துக்கிட்ட தப்பா கத்துக்கிட்டதை மறந்துடணும் அப்படின்றது வரைக்கும் நாம பார்த்தோம் முந்தைய நிகழ்ச்சிகள்ல. அப்புறம் நான் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம், ரெண்டு வார்த்தைகளை சேர்த்து நாம எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்றது அப்படிங்கறத பார்த்தோம். இன்னைக்கு அதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸா சில முக்கியமான விஷயங்கள், நமக்கு டே டு டே லைஃப்ல தேவையான சில விஷயங்களை இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்க்க போறோம். சமீபத்துல ஒரு கல்லூரிக்கு போயிருந்தேன். அப்ப அந்த கல்லூரி பிரின்சிபல் அவர் மாணவர்களை தலைவரை கூப்பிட்டு இவர் தான் எங்க SCHOOL லீடர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். நான் உடனே அவருக்கு கை கொடுத்துட்டு how are you அப்படின்னு. அவர் பேந்த பேந்த முழிச்சாரு, என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்புறம் கிளாஸ்க்கு போயிட்டேன். அடுத்த நாள் வந்தேன் கிளாஸ் எடுக்கிறதுக்கு. அடுத்த நாள் அதே லீடர் வந்தார் காலையில. How are you, how do you do அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அவர் சிரிச்சு மழுப்புறாரு தவிர அவரால் என்ன பதில் சொல்றது அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி நிலைமையில தான் நிறைய மாதிரியான மாணவர்கள் நம்ம நாட்டுல இருக்கிறாங்க. ஒருத்தர் சாதாரணமா உரையாடும் போது கேட்கிற கேள்விக்கு எப்படி சார் பதில் சொல்றது? அன்னைக்கு கிளாஸ் வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் சாயந்தரம் அந்த லீடர் வந்தார் தனியா, சுத்து முத்தும் பார்த்தாரு, யாரும் இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட மெல்ல வந்து, சார் நீங்க how are யூன்னு கேட்டீங்களே, how to you டூன்னு கேட்டீங்களே, அதற்கு என்ன சார் பதில் சொல்லணும், எப்படி சார் நான் நடந்துக்கணும் அப்படின்னு கேட்டாரு. உண்மையான கேள்வி. இந்த தயக்கம் எல்லாருக்கும் இருக்கு. இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்றது தெரியாம நிறைய பேரு அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் இழந்து பல நல்ல வாய்ப்புகளை இழந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. அப்ப அவரை கூப்பிட்டு கேட்டேன், எப்ப தமிழ்ல எப்படி இருக்க அப்படின்னு கேட்டா நீ என்ன சொல்வ? சௌக்கியமா இருக்கியா அப்படின்னு கேட்டா நீ என்ன சொல்வ? நான் நல்லா இருக்கேன் சார், சௌக்கியமா இருக்கேன் சார். அதுதான் இங்கிலீஷ்ல சொல்லணும், அவ்வளவுதானே. How to you டூனாலோ how are யூனாலோ I am fine thank you. இன்னும் ஃபர்தரா வேணும்னா I am fine thank you, how do you do sir அப்படின்னு என்ன கேளு, முடிஞ்சா கை கொடு. அப்போ நீ கை கொடுக்கும் போது உன்னுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் எனக்கு விளங்குது, பையன் தன்னம்பிக்கையோட இருக்கிறான், நல்ல இங்கிலீஷ்ல பதில் சொல்றான் அப்படின்ற எண்ணம், உன்னை பற்றின ஒரு அபிப்பிராயம் நல்லபடியா ஏற்படுது இல்ல, அதுக்காகவாது. இதன் தொடர்ச்சியா அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போனோம்னா, சப்போஸ் நீ வேலைக்காக ஒரு இன்டர்வியூக்கு போற. அந்த இன்டர்வியூக்கு போன உடனே உள்ள நுழைஞ்ச உடனே அந்த டோரை திறந்து உள்ள போற, டேக் your சீட்ன்றாங்க, உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே அவங்க வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்விகள் எல்லாம் உன்னை கேட்டு பயமுறுத்த மாட்டாங்க. எந்த இன்டர்வியூக்கு போனாலும் உனக்கு நல்ல பதில் தெரிந்த கேள்விகளை தான் கேட்பாங்க. உனக்கு மிக மிக அருமையாக சாதாரணமா பதில் சொல்லக்கூடிய கேள்விகளை தான் கேட்பாங்க. எடுத்து நீ ஏற்கனவே பதட்டத்துல போயிருக்கிற, அந்த பதட்டத்தை ஏ இன்னும் கூட்டுற மாதிரி கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோ, முடியாது. அப்ப யாருமே செலக்ட் பண்ண முடியாது. அதனால மெல்ல கேட்கிற கேள்வி முதல்ல அநேகமா இந்த கேள்விதான் கேட்பாங்க, இன்ட்ரடியூஸ் your self, உன்னை பற்றி அறிமுகம் செய்து கொள், அல்லது tell something about yourself, உன்னை பற்றி கொஞ்சம் சொல்லுப்பா நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் கேள்வி கேட்பாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்றது கஷ்டமா? கஷ்டம் இல்லை. ஆனால் இந்த கேள்விக்கு எளிதான ஆங்கிலத்துல தவறு இல்லாமல் பதில் சொல்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். Tell something about yourself, introduce yourself கேட்கறாங்க. அப்ப உடனே நீ என்ன சொல்ற? ஐ ஆம் ரவி, I come from Trichy. I have a brother. I studied B E computer science in so and so college அப்படின்னு உன்னை பற்றின விவரங்களை ஒன் ஆஃப்டர் அனதர் சொல்றேன். இப்ப இப்படி சொல்லும் பொழுது நான் சொன்னேன், I am Ravi, I come from Trichy, I have a brother, I have completed B E computer science. இதுல எத்தனை வெர்பு போட்டு பேசுறோம் பாருங்க. I am, I come from, I have, I have completed, I have done this course, my hobby is, my strength is. அப்ப am, is, was, are, were போட்டு தான் இந்த சென்டென்ஸை நம்ம ஸ்ட்ரக்சர் பண்றோம். என்னை பற்றி நான் சொல்லுகின்ற முதல் கேள்விக்கான பதிலையே நான் அழகான ஆங்கிலத்துல, தவறான ஆங்கிலத்துல சொல்லாம தெளிவான ஆங்கிலத்தில் நான் சொல்ல ஆரம்பிக்கும் போது எடுத்த எடுப்பிலேயே என்னை பற்றி ஒரு நல்ல impression, first impression is the best impression அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்டர்வியூக்கு போகும்போது நம்ம பற்றி தவறான ஆங்கிலம் இல்லாமல் நல்ல ஆங்கிலத்தில் பதில் சொல்லும்போது நம்மை பற்றிய மதிப்பு கூடுகிறது. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, நல்ல பல விஷயங்கள் இதுல இருக்கு. நிச்சயமா எளிதா அழகா ஆங்கிலம் பேசலாம், நம்பிக்கையோட இருங்க.
மத்திய சுற்றுலாத்துறை சார்பில் படிக்கும் போதே வருமானம் ஈட்டலாம் என்ற திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயதிற்குட்பட்ட தற்போது படித்துக் கொண்டிருக்கும் கல்லூரி மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ஒரு நாட்கள் பயிற்சி அளிக்கப்படும். மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகத்தின் சார்பில் பாடங்கள் முடிவு செய்யப்படும். இதே திட்டத்தின் கீழ் ஆறு வார பயிற்சி ஒன்றும் அளிக்கப்படும். ஆறு வார பயிற்சி பெற விரும்புவோர் பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயதிற்குட்பட்டவராக ஏதேனும் ஒரு பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பயிற்சி பெற விரும்புவோர் குவாலியர் மற்றும் நொய்டா நகரங்களில் உள்ள இந்திய சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மை மையத்தை அணுகலாம். இன்றைய தெளிவுபட பகுதியில் மாணவர்கள் கவனமாக படிப்பது குறித்தும் தேர்வு அச்சத்தை போக்குவது குறித்தும் விவாதிக்க உள்ளோம். அரங்கில் அரங்கில் நம்முடன் உள்ள தேர்வு பயத்தை போக்குவது எப்படி, மேலும் பாடத்தை எப்படி கவனமாக படிப்பது என்பதை பற்றி விளக்குவதற்காக அரங்கில் நம்முடன் உள்ள மாணவர்களின் மனநல ஆலோசகர் திரு கீதனிடம் நேயர்கள் தங்களது சந்தேகங்களுக்கு விளக்கங்களை பெறலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல அதாவது ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ டென்த் டுவெல்த் எக்ஸாம் வேற வரப்போகுது. சோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ் பண்றது எப்படி பண்ணணும்? ஏன்னா ஜென்ரலா ஒரு புக் படிக்கிறோம், நார்மலாக ஒரு புக் படிக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு லைன் படிக்க படிச்சு முடிச்ச உடனேயும் அந்த ரெண்டு லைனுக்கு சம்பந்தமான ஒரு இமேஜினேஷன் ஒவ்வொருத்தர்கிட்ட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இமேஜினேஷன் இல்லாம எப்படி அதை ஃபுல் கான்சென்ட்ரேஷன்ல அந்த புக் படிக்கிறது?
ஓகே, நல்ல கேள்விதான். ஏன்னா இதே கேள்விகள் நிறைய நேரம் மாணவர்கள் கேட்குறாங்க.
முதல்ல வந்து ஒரு படிக்கிறதுக்கான சூழலையை உருவாக்கிக்கணும். நம்ம எடுத்த உடனே புத்தகங்களை படிக்காம நம்ம எந்த இடத்துல இருந்து படிக்க போறோம், அந்த இடத்துல நம்மளோட மேஜை நல்லா இருக்கா, சுத்தி ஒரு நல்ல பூவோ இல்ல அதுக்கு நல்ல ஒரு சுற்றுச்சூழலை உருவாக்கிக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு சில வாக்கியங்களை நம்ம எழுதி வச்சுக்கலாம். அதாவது நான் நன்றாக படிக்கிறேன், நான் என்னுடைய கவனம் நன்றாக ஈர்க்கும் அளவிற்கு என்னுடைய கவனம் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சில வாக்கியங்களை எழுதி ஒட்டி வச்சுட்டோம்னா நம்ம ஆழ் மனதுல அது பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி பதிவு உண்டாகும் போது நம்மளோட கவனம் இன்னும் படிப்பில் இருக்க வாய்ப்பு இருக்கு.
இப்ப ஆம்பியன்ஸ் பத்தி இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஜென்ரலா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான சுச்சுவேஷன்ல இருந்து வரக்கூடிய நிலையில ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி சார் அந்த கான்சென்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் அதுல இருந்து வெளியே வந்து ஐ மீன் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறது, கான்சென்ட்ரேஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகாம படிக்கிறது அப்படின்ற விஷயத்தை எப்படி கடைபிடிக்கிறது?
முதல்ல அவங்க எல்லா விதத்துலயும் அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் இல்லாம இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அவங்க விளையாட போனாங்கன்னா அங்க நல்ல கான்சென்ட்ரேஷன் இருக்கு, ஏன்னா அங்க ஈடுபாடு இருக்கு. அப்போ கான்சென்ட்ரேஷனுக்கு ஒரு ரூட் காஸ் பாத்தீங்கன்னா ஈடுபாடு. அப்போ நான் படிக்கிறதுல முதல்ல நான் ஒரு ஈடுபாடை உண்டாக்கிக்கிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா கான்சென்ட்ரேஷன் வரும். ஸோ கான்சென்ட்ரேஷன் வரல கான்சென்ட்ரேஷன் வரலங்கிறத விட முதல்ல நான் எப்படி இதுல ஈடுபாடு உண்டாக்கிக்க முடியுங்கிறத பார்க்கணும்.
ஓகே, இது நார்மலா எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான்.
ஓகே,
சோ சின்ன பசங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படின்னப்ப அந்த விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய நிலையில அதுல அதுலயும் இருக்கலாம். அதே சமயம் படிப்புல கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது பேரண்ட்ஸ்க்கு ஒரு டிப்பா எப்படி சொல்லுங்க?
சரி, இது ஒரு முக்கியமான கேள்விதான். நிறைய பெற்றோர்கள் இதே கேள்வியோட இருக்காங்க. முதல்ல அவங்க பல விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கறத படிப்புக்கு ஒரு எதிர் விஷயமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அதை பாக்குறனால ஒவ்வொரு வாட்டி அந்த குழந்தை வேற வேற விஷயங்கள்ல தலையிடும் போது இதனாலதான் படிக்கல இதனாலதான் படிக்கல நம்மளா மனசுல தொடர்பு ஏற்படுத்திக்கிறனால நமக்கு கஷ்டம் ஏற்படுது. சோ முதல்ல இந்த தொடர்பு ஏற்படுத்துறதை நிப்பாட்டிக்கோங்க. ரெண்டாவது, அவங்க வேற வேற விஷயங்கள்ல அவங்க ஈடுபடுறத முதல்ல பாராட்ட கத்துக்குங்க. ஏன்னா அவங்களை எவ்வளவு தூரம் பாராட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கையை தான் நீங்க படிப்பு விஷயத்துக்கு திசை திருப்ப முடியும். அது படிக்கிறான் படிக்கிறான்னு குறைய சொன்னீங்கன்னா அது தன்னம்பிக்கையை குறைக்கும், படிப்புலையும் கவனம் சிதறும். இதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். மேபி இன்னைக்கு இங்க இருக்க கல்வி அலுவலகம் அதுல கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஆக்சுவலா இதுக்கு வந்து டென்த் எக்ஸாமுக்கான டேட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க புனிதா. ஆனா தேர்வுகள் இருக்கு, அதுக்கான டேட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். சார், இப்போ ஜென்ரலா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்கிற say for example ninth tenth படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்ல பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஜென்ரலா அவங்க வீட்டுல சைக்காலஜிக்கலா பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, பேரண்ட்ஸ் வந்து அவங்கள எப்படி மோல்ட் பண்ணணும்?
ஓகே, முதல்ல வீட்டுல சண்டை போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் குழந்தைங்களை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அவங்க மார்க்கை மட்டுமே பார்த்துட்டு குவார்டர்லியில வந்து நீ தொண்ணூறு வாங்கின, ஹாஃப் இயர்லியில எண்பத்தஞ்சு ஆயிடுச்சு, அறுபது ஆயிடுச்சு, நாற்பது ஆயிடுச்சுன்னு அந்த மார்க்கை பார்த்து பார்த்தே அந்த பசங்களை எடை போடும் போது அதுலயும் தன்னம்பிக்கை குறையுது. முதல்ல அவங்களோட முயற்சிக்கு பாராட்டுகள் தெரிவிச்சா போதும். இன்னைக்கு நாலு ஒரு அஞ்சு நிமிஷம் படிக்கிறவர் நாளைக்கு ஏழு நிமிஷம் படிக்கிறார், பத்து நிமிஷம் படிக்கிறார். முதல்ல அந்த மாதிரி ஒவ்வொன்றா அவரை பாராட்டி கொண்டு போகும்போது அவருக்கு இன்னும் அந்த ஈடுபாடு வர வாய்ப்பு இருக்கு. இதுதான் வீட்டு சூழ்நிலையில பண்ண வேண்டியது.
நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். அதற்கு முன்பாக ஈரோட்டிலிருந்து ஒரு காலர் முருகேசன் அப்படின்ற ஒரு கால் பண்ணிருக்காரு. வணக்கம் முருகேசன், உங்களுடைய சந்தேகம் என்ன?
சார், நான் ஈரோடு கோபிலிருந்து முருகேசன் பேசுறேங்க சார்.
வணக்கம், சொல்லுங்க
சார், என் பொண்ணு பிளஸ் டூ இந்த வருஷம் PUBLIC EXAM எழுதுங்க.
சொல்லுங்க.
அது படிக்கிறது மறந்து போயிருது அப்படின்னு சொல்லுதுங்க. அதுக்கு என்ன பண்றது?
ஓகே, சோ படிக்கிறாங்க, படிக்கிறது வந்து மறந்துருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரி, இது நிறைய பேருக்கு இருக்க ஒரு சந்தேகம்தான். படிக்கிறது மறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒரு பயமா இருக்கலாம். நம்ம வந்து மறந்துடுவோமோ மறந்துடுவோமோ அப்படின்னு நினைக்கிறதுலயே கூட மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அவங்க செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, எனக்கு ஞாபகம் இருக்கும், நான் படிக்கிறது என்னால தேவையான நேரத்துல நான் என் மனசுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு வேணும். இன்னொன்னு முக்கியமா மாணவர்கள் தவிர்க்க வேண்டியது என்னன்னா, இந்த பரீட்சைக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி படிக்காம போறது நல்லது. எல்லாரும் பாத்தீங்கன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் எதையாவது படிச்சுட்டு உள்ள போய் எழுதலாம் நினைப்பாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம மனசுல இந்த கடைசியா படிச்சது நிக்கும். ஆனா நம்ம பல காலமா தயார் பண்ண விஷயங்கள் மேலோட்டமா வராது. அப்படிங்கும் போது நமக்கு எக்ஸாம் ஹால்ல போய் நமக்கு வந்து ஒரு திணறல் ஏற்படும். அதனால படிக்கிறதுக்கு முன்னாடி, எக்ஸாமுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை மணி நேரம் மனசு ஃப்ரீயா வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நீங்க படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
ஓகே சார், இன்னொரு காலர் செய்யாறுல இருந்து கால் பண்ணிருக்காங்க. வணக்கம், உங்களுடைய சந்தேகம் என்ன?
வணக்கம் சார்.
வணக்கம் கலைமதி, சொல்லுங்க
பசங்க நைட்டு படிக்கிறாங்க சார், ரெண்டு பேருங்க.
சொல்லுங்க.
அவங்க எனி டைம் வந்து புக் எடுத்தாலே தூங்கிடுறாங்க sir.
Okay okay, so night study பண்ணும் பொழுது அதுல என்ன ஒரு மைனஸ் இருக்கு சார்? இப்போ ஜென்ரலா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நைட் ஸ்டடி நைட்ல தான் நாங்க படிக்கணும் அப்படின்னு மூணு மணி வரைக்கும் உட்காந்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில எல்லாம் தூங்கிடுறாங்க. இப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு மைனஸ் எஃபெக்ட்ஸ் அதுல வருவதற்கு இருக்கு? இப்ப இவங்க காலர் கூட சொன்னாங்க நைட் ஸ்டடின்னு சொல்லி அவங்க தூங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி. இது ஒரு மைனஸ் ஆகவே ஒரு சிலர் பாக்குறாங்க, ஒரு சிலருக்கு அது பிளஸ்ஸா இருக்கு. இதுல எது கரெக்ட்னு நினைக்கிறீங்க?
சரி, அதாவது ஜென்ரலாவே இனிமேல் தூக்கம் வரலன்னா புத்தகத்தை எடுத்து படிச்சா தூக்கம் வருங்கிற வேணா ஒரு ஒரு மருத்துவமா வச்சுக்கலாம். இப்ப நைட் படிக்கிறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ ஒரு சிலவங்களுக்கு அந்த சைலன்ஸ் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க அதை படிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் எந்த நேரத்துல படிச்சா அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு அவங்க மனசுல அதை யூகிச்சு படிக்கிறது நல்லது. ஸோ நைட்டு காலையில அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் கிடையாது.
ஓகே, சோ இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது இப்போ பேசின காலர் வந்து சொன்னாங்க இல்லையா, நைட்டு தான் மோஸ்ட்லி படிக்கிறாங்க. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இப்போ ஒரு சிலவங்களுக்கு காலையில எழும்புறது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம். அதனால அது ஒவ்வொரு தனிப்பட்ட மாணவரோட தன்மையை பொறுத்து இருக்கு. ஒருத்தர் பாத்தீங்கன்னா காலையில எழுந்து படிக்கிறதுக்கு விருப்பமானவர் இருப்பார். ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா படிக்கவே மாட்டாங்க. பரீட்சைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, நல்லா படிக்கக்கூடியவங்க இருக்காங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பாட்டு கேட்டுட்டே படிக்கிறவங்க இருக்காங்க. நிறைய பெற்றோர்கள் கேட்பாங்க, அவன் பாட்டு கேட்டுட்டே இருக்கான், செல்போன்ல ஏதோ பார்த்துட்டே இருக்கான். அப்படிப்பட்ட மாணவர்கள் கூட அந்த மாதிரி பாட்டு கேட்டே படிக்கிச்சு அவங்களால கவனத்தை கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. நீங்க அதை பாட்டு கேட்கவே விடாது அப்படின்னு சொன்னா அதுதான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனால ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு, அதுபடி அவங்கள விடுறது நல்லது.
நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக கோவையிலிருந்து ஒரு காலர் பிரபாகரன் அப்படின்ற ஒரு கால் பண்ணிருக்காரு. வணக்கம் பிரபாகரன், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
சார் வாங்க சார். சார் நான் வந்து இப்போ வந்து காம்படிஷன் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
வணக்கம், சொல்லுங்க.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க மணி, என்னன்னு சொல்லுங்க.
நான் வந்து காம்படிஷன் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
ம் சொல்லுங்க.
என்னோட பிரச்சனை என்ன அப்படின்னா, காம்படிஷன் எக்ஸாம்ல வந்து நிறைய செக்ஷன் இருக்கு. Mathematics, computer, general awareness, English எல்லாமே இருக்கு. என்னால் வந்து எல்லா செக்ஷன்லயும் வந்துட்டு இப்போ மேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் எல்லாம் படிக்கிறேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும் ஒரு டென் மினிட்ஸ் மேல என்னால் படிக்கவே முடிய மாட்டேங்க. அது ஏன் சார்? அது வந்து எனக்கு தெரியல. நான் வந்து நிறைய எக்ஸாம் இந்த இங்கிலீஷ்னாலேயே வந்துட்டு நான் நிறைய எக்ஸாம் மிஸ் பண்ணிட்டேன் சார்.
ஓகே, சோ அந்த டிஸ்லைக் அண்ட் டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த பொசிஷனுக்கு வந்திருக்காரு.
ஓகே
சொல்லுங்க சார்.
ஓகே பிற விஷயங்களும் அவரால் படிக்க முடியுது. ஆங்கிலம் படிக்கும் போது மட்டும் அவரால் மனசு ஈடுபட முடியல. எங்கேயோ ஆங்கிலம் படிக்கிறது அப்படின்னா அது அவருக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கறது அவர் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏதோ அதுல வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிற மாதிரி என்னோட அவரோட குரல்ல இருந்து தெரியுது. ஸோ நீங்க என்ன பண்ணிக்கங்கன்னு சொன்னா, ஆங்கிலம் எதுக்காக படிக்கணும் அப்படின்னு ஒரு ஐம்பது காரணங்கள் எழுதுங்க. அந்த ஐம்பது காரணங்கள் நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அது என்ன பண்ணும்னு சொன்னா அது அந்த ஆங்கிலத்தை படிக்க தூண்டும் உங்களை. நீங்க பண்ண வேண்டியது, நான் ஏன் ஆங்கிலம் படிக்க வேண்டும் அப்படின்னு முதல்ல ஒரு ஐம்பது காரணம் எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்களே ஆங்கிலம் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே, இன்னொரு காலர் கோவையிலிருந்து கால் பண்ணிருக்காங்க. மணிகண்டன், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
சார்.
வணக்கம், சொல்லுங்க மணிகண்டன்.
ஆ வணக்கம் சார். சார் பையன் வந்து டென்த் படிக்கிறாங்க சார்.
ஆ சொல்லுங்க.
அதாவது படிக்கணுங்கிற ஆட்டம்லாம் இருக்குங்க சார். ஆனால் வந்து ரிஸ்க் எடுத்து படிக்க மாட்டேங்கிறாங்க சார். அதாவது வெளியே விளையாட்டு, டிவி, ரேடியோ இதுலதான் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க சார். ஆனா நம்ம எல்லாம் அட்வைஸ் பண்ணும் போதோ பொறுமையா சொல்லும் போதோ எல்லாம் சொல்லும் போது நல்லா பொறுமையா கேட்டுக்கிறாங்க சார். பட் அவர் ஒரு ஆறு அடுத்த நாளோ இல்ல ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சோ பாத்தீங்கன்னா அந்த அப்படியே கேரக்டர் வந்து அப்படியே மாத்திடுறாங்க சார். இதே SCHOOL ல போய் நம்ம சொன்னாலும் அவங்க எங்களால ஒன்றும் பண்ண முடியலங்க, எவ்வளவோ நாங்க மிரட்டி பார்த்துட்டோம், அதாவது கெஞ்சி அட்வைஸ் பண்ணி எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், ஆனா முடியல, நீங்க வேணா முடிஞ்சா வந்து கவுன்சிலிங் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா எப்படி பண்றதுன்னு ஒன்றும் புரியலைங்க சார் பையனை. ஆனா நல்லா படிக்கக்கூடிய பையனா இருந்தவன் சார். ஜஸ்ட் இப்போ ஒரு ஒன் இயரா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆகிறாங்க சார். அடுத்த இதுல வந்து இன்னொரு சப்ஜெக்ட்ல சேர்த்து ஃபெயில் ஆகிறாங்க சார். இப்படியே போயிட்டு இருக்குங்க சார். ஆனா அது ஆனா சொல்லும் போது வந்து அடுத்த எல்லாமே சேர்த்து சொல்றாங்க சார். அவங்க வந்து இப்படி படிக்கிறாங்க, நானும் இப்படி படிக்கணும் அப்படிங்கிற இதெல்லாமே வருதுங்க சார். ஆனா வந்து அந்த ஸ்டெப் வரமாட்டேங்குது சார் பையனுக்கு. அது என்ன பண்றதுன்னு தெரியலங்க சார்.
ஓகே ஸோ
நீங்க வந்து முதல்ல உங்க பையனை நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே அவர் படிச்சுட்டு இருக்காருங்கும் போது அவர்கிட்ட படிக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்க அட்வைஸ் பண்ணா படிக்கல, SCHOOL ல சொன்னாலும் கேட்கல, அப்படி இருந்ததுன்னு சொன்னா நீங்க அவர் இப்ப டிவி பார்க்கும் போதோ ரேடியோ பார்க்கும் போதோ அவர் மேல எந்த கவனமும் கொடுக்காதீங்க. ஏன்னா சில பேருக்கு நெகட்டிவ் அட்டென்ஷன் அது வந்து கிடைக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து மாற்று விஷயங்கள் எதிர்பார்க்கறத விட மாற்று விஷயங்கள் செய்து அது மூலமா ஒரு சில அட்டென்ஷன் எதிர்பார்ப்பாங்க. அதுக்குன்னு அவங்க செய்யறதெல்லாம் ஒத்துக்கங்கன்னு சொல்லல, ஆனா இந்த விஷயங்களை கவனிக்காம விட்டுடுங்க. நீ ஏன் படிக்கலன்னு கூட கேட்க வேண்டியதில்லை, பயப்படாதீங்க. ஒரு வருஷம் சில பெற்றோர்கள் என்ன ஒரு வருஷம் ஃபெயில் ஆயிட்டா ஏதோ உலகமே நின்று போயிடுறதா அப்படின்னு நினைக்கிறாங்க. பயப்படாதீங்க. உங்க குழந்தையோட வாழ்க்கை முன்னேற்றம் ஒரு மார்க்கோட முக்கியமானது. கொஞ்சம் பொறுமையா அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் தானா அவங்களுக்கே தோணுச்சுன்னு வைங்க, நான் படிக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்க நினைச்சா கூட அதை ஸ்டாப் பண்ண முடியாது, அவங்க படிச்சு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல சில நேரங்கள்ல கவனம் அவங்க மேல கொடுக்காம இருக்கிறது நல்லது.
ஓகே சார், இன்னொரு காலர் அரக்கோணம்ல இருந்து உதயகுமார் அப்படின்ற ஒரு கால் பண்ணிருக்காரு. வணக்கம் உதயகுமார், உங்களுடைய சந்தேகம் என்ன?
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் நான் வந்து படிக்க நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன் சார்.
ஆ சொல்லுங்க.
சார் நான் படிக்கிறேன், ஆனால் ம மனசில் பதியுது, திரும்ப வந்து அது இப்போ எக்ஸாம் ஹாலில் போய் உட்காரும் போது மறந்துடுறேன் சார்.
உங்க குரல்லே பதட்டம் தெரியுது. இப்ப இதே பதத்தோட நீங்க எக்ஸாம் போனீங்கன்னா அதுவே மறக்கிறதுக்கு ஜாஸ்தி. நீங்க யோகா, தியானம் இந்த மாதிரி ஒரு பயிற்சியை கத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே நீங்க நல்லா படிக்கிற தன்மை இருக்கனால உங்களால எக்ஸாம்ல ஈஸியா நல்ல வெற்றி அடைய முடியும்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் அதாவது டென்த் ஸ்டூடெண்ட்ஸும் சரி ஜென்ரலா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி அவங்களுடைய கல்வியை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்றத பத்தி உங்களுடைய டைம் ஒதுக்கி எங்ககிட்ட வந்து பகிர்ந்துட்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
அடுத்தது இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி ஒன்று, மிசோரம் மாநிலத்தில் ஐந்தாம் முறையாக முதலமைச்சர் பதவி ஏற்பவரின் பெயர் என்னவென்று கேட்டிருந்தோம். மிசோரம் மாநிலத்தில் நாற்பது தொகுதிகளில் முப்பத்து மூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. எனவே அங்கு தற்போது முதல்வராக உள்ள லால் தன்ஹாவ்லா மீண்டும் ஐந்தாவது முறையாக முதல்வராக பதவியேற்க உள்ளார். இங்கிலாந்திற்கான இந்திய தூதரகமாக தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் பெயர் என்னவென்று கேட்டிருந்தோம். அதற்கு பதில் ரஞ்சன் மதாய் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் மத்திய அரசின் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலர் ஆவார். மூன்றாவதாக ஆவடியில் உள்ள கவச வாகனங்கள் மற்றும் இந்திய வெடிமருந்து கிடங்கில் தயாரிக்கப்படும் ஆயுத டேங்கரின் பெயர் என்னவென்று கேட்டிருந்தோம். அதற்கான பதில் அர்ஜுன் டேங்கர்கள் தயாரிக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இப்போது வரை அது தயாரிக்கப்பட்டு வருகிறது.